இன்றைக்கி வந்து புரட்டாசி ஃபஸ்ட்டு டே. இன்றைக்கி பார்த்திங்கன்னா நான் வந்து பிரம்ம முகூர்த்த பூஜையை வந்து செய்யலாம்னு நினச்சி அந்த டே வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். இது வந்து ரொம்ப நாளாகவே நினச்சிட்டு இருந்தேன். சரி இந்த டேலேருந்து ஸ்டார்ட் பண்ணுவோம்னு ஸ்டார்ட் பண்ணிட்டேன். பார்த்திங்கன்னா நைட்டெல்லாம் தூக்கமே வரலை. இந்த டே விடியறதுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். என்னோடய பையன் என் கூடவே எந்திரிச்சிட்டான். நான் எந்திரிச்ச டைம் பார்த்திங்கன்னா மூன்றரை மூன்றரைக்கு வீட்டில் ஃபஸ்ட்டு சாமி படங்கிட்ட இருக்கிற பூவெல்லாம் எடுத்துட்டு கொஞ்சம் ஒரு மூணே முக்கால் ஆனதுக்கப்புறம் வெளியே வந்து கதவெல்லாம் திறந்து கோலம் தண்ணி தெளித்து விட்டு கோலம்லாம் போட்டுட்டேன். போட்டுட்டு பூச்செடிங்களுக்கும் தண்ணியெல்லாம் விட்டுட்டேன். நான் வந்து அந்த தண்ணி தெளிக்கிறதுல வந்து மஞ்சள் இல்லைன்னா பன்னீர் கலந்து எப்பயுமே தெளிப்பேன். அரிசி மாவு கோலம் வந்து போடுவேன். நான் அதில் வந்து கொஞ்சம் வந்து கல் மொ கல் மொகுதூள்னு சொல்லுவாங்க, அதை வந்து சேர்த்துப்பேன். அரிசி மாவு அதிகமாக இருக்கும், கல் மொகுதூள் வந்து கம்மியாக இருக்கும். அப்படி சேர்த்து தான் நான் வந்து கோலம் போடுவேன். ஏன்னா வாயில்லா ஜீவன்களான எறும்பு, குருவி, காக்கா அதெல்லாம் வந்து அதை வந்து சாப்பிடும்போது அதுக்கான பசி வந்து ஆறும், அதோட பலன் வந்து நமக்கு கிடைக்கும். அதனால் நான் எப்பயுமே அரிசி மாவு கோலம் வந்து போடுவேன். இன்றைக்கி பார்த்திங்கன்னா வெளி வேலைலாம் முடிச்சுட்டு உள்ளே வந்து பூஜைக்கான ஒர்க்கை வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன். நம்ம நி வெளியே வாசல்லையும் கோலம் போட்டாச்சு, உள்ளே இருக்கிற நிலவாசலுக்கும் நான் வந்து கோலம் போட்டுட்டேன். அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம உருளி உருளி வந்து ரொம்ப ஒரு லக்ஷ்மி தாயாருக்கு உகந்தது. நம்ம வாசலில் உருளி இருக்கிறது ரொம்ப ஒரு பாசிட்டிவ் வந்து ஒரு எனர்ஜியை தரும். அதனால் உருளி வந்து வீட்டில் வைக்கிறது ரொம்பவே நல்லது. நான் எப்பவுமே உருளி வந்து வச்சு மெயின்டைன் பண்ணிகிட்ருக்கேன் ரொம்ப காலமாக. அப்புறம் பார்த்திங்கன்னா பூஜை ரூமுக்கு வந்து பூவெல்லாம் வச்சுட்டேன். வச்சுட்டு சாமியோட விளக்கு விளக்குக்கெல்லாம் எண்ணெய் பஞ்செல்லாம் போட்டு ரெடி பண்ணிட்டேன். அப்புறம் வந்து நான் குபேரரோட வந்து வடக்கு திசை பார்த்து வச்சுருப்பேன். எல்லா தெய்வங்களுக்கும் ஒவ்வொரு திசைகள் இருக்குது. அந்த திசைகளை வச்சு நான் வழிபடுவேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து நம்ம எதுக்கு பண்ணுறோன்னு பார்த்திங்கன்னா, நாம் ஒரு வேண்டுதல் வந்து கடவுள்கிட்ட வச்சு பிரம்ம முகூர்த்த பூஜையை வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணணும். ஏன்னா காலையில் டம் டைமில் வந்து பிரம்ம முகூர்த்த டைமுன்றது பார்த்திங்கன்னா மூணு மணிலேருந்து சூரியன் உதைக்கிறதுக்கு முன்ன வரைக்கும் இருக்கிறது தான் பிரம்ம முகூர்த்த டைம். அந்த டைமில் வந்து முப் முப்பத்து முக்கோடி தேவர்களும் அதோட இது வந்து உலா வருவாங்க. அவங்களோட பார்வை வந்து பூமிக்கு வந்து படும். அந்த டைமில் வந்து நாம் எந்திரிச்சு நம்ம வந்து பிரம்ம முகூர்த்த விளக்கேற்றி நாம் வந்து ஒரு வேண்டுதலை அவங்கக்கிட்ட வைக்கும்போது அவங்க வந்து அதுக்கு அந்த டைமில் வந்து நாம் வேண்டுறது வந்து அப்படியே ஆகட்டும்னு சொல்லுவாங்க. அதனால அந்த டைமில் வந்து விழிச்சு விழிச்சிருந்து நம்ம பூஜை பண்ணும்போது நம்ம வேண்டுறது வந்து நமக்கு வந்து பல மடங்கு கிடைக்கும்னு சொல்லி சொல்லுவாங்க. அதுக்காக தான் பிரம்ம முகூர்த்த பூஜையை வந்து செய்வாங்க. நான் வந்து ஃபஸ்ட் டைம் செஞ்சேன், பதினாறு நாள் செஞ்சேன். என்னால் தொட
சில காரணங்களால் அந்த பூஜையை வந்து தொடர முடியாத போயிடுச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரொம்ப நாள் கழித்து மறுபடியும் இந்த பூஜையை வந்து நம்ம செய்வோம்னு சொல்லி ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இப்போ பார்த்திங்கன்னா கண்டிப்பாக நாற்பத்தெட்டு நாள் கண்டிப்பாக செய்வேன்ற மன உறுதி எனக்கு கண்டிப்பாக இருக்குது. நம்ம வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகள் நிறைய இதெல்லாம் தாண்டி நம்ம வந்து வந்திருக்கோம். அதெல்லாமே நம்ம வந்து கடவுள்கிட்ட எந்த அளவுக்கு நம்மளோட வேண்டுதலை வந்து வைக்கிறோமோ அந்த வேண்டுதலை வந்து திரும்பி திரும்பி கடவுள்கிட்ட வைக்கும்போது அந்த வேண்டுதலுக்கு வந்து சக்தி அதிகமாகும். அந்த சக்தியால் அந்த வேண்டுதல் வந்து நமக்கு வந்து சீக்கிரமாகவே நம்மக்கிட்ட வந்து சேரும். நம்ம வைக்கிற வேண்டுதல் வந்து கண்டிப்பாக சீக்கிரமாக நிறைவேறும். அதனால் கடவுள்கிட்ட வந்து நம்ம வைக்கும்போது அந்த கோரிக்கைக்கான பலன் வந்து அதிகமாக இருக்கும். அதே மாதிரி கடவுள் வந்து நம்மளை வந்து சோதிப்பார். வேணால் கண்டிப்பாக அதுக்கான பலனை வந்து நம்மக்கிட்ட கொண்டு வந்து சேர்த்துருவார். நான் வந்து இன்றைக்கி வந்து அழகாக பிரம்ம முகூர்த்த பூஜையை வந்து முடிச்சிட்டேன். நான் முடித்த டைம் பார்த்தீங்கன்னா அஞ்சு மணிக்குள்ளே வந்து பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து முடித்தாச்சு. என் பையன் என் கூடவே எப்பயும் எந்திரிச்சிருவான். ஏன்னா அவன் வந்து எந்த டிஸ்டர்பன்ஸும் பண்ண மாட்டான். அழகாக சமத்தாக எனக்கு வந்து கூட இருந்து ஹெல்ப் பண்ணுவான், டிஸ்டர்பன்ஸ் பண்ண மாட்டான். இன்றைக்கி வந்து பிரம்ம முகூர்த்த பூஜை நல்லபடியாக முடித்தாச்சு. இனி டே இன் my life க்கு வந்து வந்துடலாம். காலைல பார்த்தீங்கன்னா மிஷினில் வந்து துணி போடுறதுக்காக நான் துணி எல்லாமே எடுத்து மிஷினில் வந்து துணி போடுறேன். நான் வந்து துணி வந்து ஒரு டூ டேஸ்க்கு ஒன் டைம் வந்து மிஷினில் போட்டுருவேன். டெய்லி ரெகுலராக போடுற துணி மட்டும்தான் நான் மிஷினில் போடுவேன். மிஷினை பற்றி சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா மிஷின் வந்து துவச்சி முடித்த உடனே மிஷினோட ஃப்ரண்ட்டில் இருக்கிற எல்லாத்தையும் க்ளீனாக ஒரு துணி, காட்டன் துணியோ இல்லை இல்லை வேஸ்ட் துணியோ ஏதோ ஒன்று வச்சு முன்னாடி வந்து தொடச்சி விட்டுருங்க. நான் வந்து அப்படி ஃபஸ்ட்டில் வந்து தெரியாத தொடச்சி விடாத விட்டதுனால அந்த முன்னாடி இருக்கிற இடத்துலலாம் நிறைய டஸ்ட்டு வந்து உக்காந்துடுச்சு. உக்காந்துட்டு வாட்டர் போடுறதுல வந்து கொஞ்சம் அடைப்பு இருக்கிற மாதிரி இருந்துச்சு. இப்போ வந்து துவச்சி முடித்த கையோடவே நான் அந்த சைடில் எல்லாமே தொடச்சி எடுத்துருவேன். அப்புறம் பார்த்திங்கன்னா கேஸ், கிச்சன் டாப் எல்லாமே கழுவிட்டு, கேஸ் எல்லாமே கழுவிட்டு அடுத்தது வந்து குக்கிங் கிளம்பிட்டேன். தம்பிக்கு பாப்பாவுக்கெல்லாம் பால் காய வச்சு கொடுத்துட்டு அப்புறம் வந்து இன்றைக்கி வந்து சாப்பாடு செய்கிறது வந்து வெண்டைக்காய் சாம்பார் வந்து நான் செய்ய போகிறேன். பாப்பா ஸ்கூல் போகிறதுக்குள்ளே, ஹஸ்பண்ட் வேலைக்கு போகிறதுக்குள்ளே இன்றைக்கி வந்து வெண்டைக்காய் சாம்பார் வச்சிடுறேன். வெண்டைக்காய் வணக்கும் போது வந்து வளவளப்பு தன்மை இருக்கும். அந்த வளவளப்பு தன்மை வந்து இல்லாமல் நம்ம வெண்டைக்காய் வணக்கணும்னு நினச்சிங்கன்னா அதில் வந்து எண்ணெயை ஊற்றி வணக்குனிங்கன்னா வெண்டைக்காவோட வளவளப்பு தன்மை வந்து இருக்காது. மிஷின் வந்து ஓடி முடிச்சாச்சு. பாருங்கள், சாம்பார் வந்து பார்க்க சூப்பராக எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. வெண்டைக்காய் குழம்பு வந்து வளவளப்பாக இருக்கக்கூடாதுன்னா வெண்டைக்காய் வணக்கும் போது எண்ணெயை ஊற்றி வணக்குனிங்கன்னா அந்த வளவளப்பு தன்மை வந்து போயிடும். இன்றைக்கி வந்து பாப்பாவையும் ஹஸ்பண்டையும் ஸ்கூலுக்கு வந்து அனுப்பியாச்சு. அப்புறம் பார்த்திங்கன்னா நானும் தம்பி தான் வீட்டில். தம்பி வந்து ஃபோன் வந்து சாப்பாடு ஊட்டும் போது கொஞ்சம் ஃபோன் கொடுத்து பழகுனதுனால அந்த ஃபோன் வந்து அவனுக்கு கொஞ்சம் பிடிச்சிடுச்சு. இப்போ வந்து நம்ம நம்மக்கிட்ட கேட்குறதில்ல சார். அவர் வந்து இப்போ வாய்ஸ்லேயே அவரே கேட்டு இந்த பூனைக்குட்டி வீடியோ வச்சு கொடுத்து கொஞ்சம் நாள் பழகுனேன். அது வந்து அதையே பிடிச்சிக்கிட்டான். இப்போ நம்ம கிட்ட கேட்கும்போது நம்ம வச்சு கொடுக்கறதில்லன்னுட்டு நாம் ஒரு சில டைமில் வாய்ஸில் கேட்டது வந்து அப்படியே கேட்ச் அவுட் பண்ணி இப்போ அவனே கேட்க ஆரம்பிச்சிட்டான். பாருங்கள் எவ்வளோ க்யூட்டாக கேட்குறான்ட்டு எனக்கே ரொம்ப வந்து ஒரு ஆச்சரியமாக இருந்தது. அதை கேட்கவும் அது அந்த வீடியோ வந்து வந்துடுச்சு. அவனுக்கு அப்படியே ஒரே குஷியாயிடுச்சு.
இந்த காலத்து குழந்தைங்க ரொம்ப அட்வான்ஸாக இருக்காங்க. அவன் கூட கொஞ்சம் நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு அப்புறம் அவனை வந்து தூங்க வச்சிட்டேன். தூங்க வச்சுட்டு இன்றைக்கி டே வந்து ரொம்ப சூப்பராக போச்சு. ஈவினிங் போல் சாமிக்கு வந்து விளக்கேற்றிட்டு அன்றைக்கி பார்த்திங்கன்னா சஷ்டி, அதனால் முருகருக்கு வந்து நான் வந்து வெத்தலையில் வந்து ஆறு வெத்தலை வச்சு தீபம் நெய் விளக்கு ஏற்றி சாமியை வந்து நல்லபடியாக முடி சாமியை வந்து நல்லபடியாக கும்பிட்டாச்சு. நம்ம வீட்டில் வந்து ஹாலில் வந்து கண் திருஷ்டிக்காக இந்த மாதிரி ஒரு முறையில் வந்து செஞ்சு வைக்கும்போது நம்ம வீட்டில் இருக்கிற நெகட்டிவ் எனர்ஜி ஃபுல்லாக போய் பாசிட்டிவ் எனர்ஜி வந்து வரும். பாருங்கள், இந்த மெத்தட் வந்து ஒரு கண்ணாடி கிளாஸில் வந்து மூணு சைடில் மஞ்சள் குங்குமம் வந்து வச்சுக்கோங்க. அதில் வந்து ஒரு கைப்பிடி கல்லுப்பு, முழு லெமனாகவும் போட்டுக்கலாம், பாதி லெமனாகவும் போட்டுக்கலாம். அதில் வந்து மூணு ஏலக்காய், மூணு லவங்கம் போட்டுக்கோங்க. நம்மக்கிட்ட இருக்கிற எந்த பூக்கள் வேணாலும் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. சேர்த்து சும்மா கொஞ்சோண்டு எண்ணெய், அந்த எண்ணெயை வந்து நல்ல எண்ணெய்னு சொல்லுவாங்க, அந்த எண்ணெயை வந்து சேர்த்துட்டு அந்த டம்ளரில் முக்கால்வாசி அளவுக்கு தண்ணி வந்து நிரப்பிக்கோங்க. இப்போ வந்து ஒரு திரி, எண்ணெயில் நனைச்ச திரி இருக்குங்களா, அந்த திரியை வந்து ஒரு சின்ன பிளாஸ்டிக் பேப்பருக்குள்ளே நுழைச்சி நம்ம வந்து அந்த திரியை வந்து அந்த டம்ளருக்குள்ளே போட்டுட்டு அதை வந்து விளக்கு ஏற்றணும். ஏற்றி நம்ம ஹாலில் எங்கன்னா ஒரு இடத்துல அந்த திரி வந்து எரியிற வரைக்கும் நம்ம அந்த இதை வந்து வச்சுருந்தோம் பார்த்திங்கன்னா வீட்டில் இருக்கிற நெகட்டிவ் எனர்ஜி ஃபுல்லாக அதை வந்து அப்சர்வ் பண்ணிவிட்டு நம்ம வீட்டில் வந்து பாசிட்டிவ் எனர்ஜியை வந்து அதை உண்டாக்கும். அதை பார்க்கும்போதே நமக்கு ஒரு பாசிட்டிவான மைண்ட் வந்து உண்டாகும். கண்டிப்பாக இந்த வீடியோ சிலமே உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்க. நாளைக்கு ஒரு சூப்பரான ஒரு பிரம்ம முகூர்த்த பூஜையோடு நம் உங்களை வந்து.